திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறை அடுத்த மோரணம் ஏரியில் லாரி கவிழ்ந்ததில் அதிலிருந்து சிலிண்டர்கள் தண்ணீரில் மிதக்கின்றன. கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் மோகனிடம் கேட்கலாம். மோகன், விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
அபிநயா, திருவண்ணாமலை மாவட்டம் ஆர்க ஆரணி ஆற்காடு சாலை இயங்கி வருகிறது. அந்த ஆரணி ஆற்காடு சாலை மோரணம் என்கின்ற கிராமத்தில் இன்று அதிகாலை லாரி செங்கல்பட்டு மாவட்டம் மாவட்டத்திலிருந்து முழு சிலிண்டர் சிலிண்டர்களை ஏற்றிக்கொண்டு குடியாத்தம் நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது வாகன ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இருந்த சிலிண்டர் லாரி ஏரியில் கவிழ்ந்தது. ஏரியில் கவிழ்ந்ததில் லாரி ஓட்டுநருக்கு காயங்கள் ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த லாரியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட சிலிண்டர்கள் முழு கொள்ளளவு சிலிண்டர்களை ஏற்றி வந்துள்ளனர். சிலிண்டர்கள் அனைத்தும் தற்போது தண்ணீரில் மிதந்து மிதந்து கொண்டிருக்கிறது. மிதந்து கொண்டிருக்கும் அந்த சிலிண்டர்களை மீட்கும் பணியில் அந்த பகுதி இளைஞர்களுடன் கம்பெனி நிர்வாகத்தினர் மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது முழு சிலிண்டர் சிலிண்டர்கள் தண்ணீரில் மிதக்கக்கூடிய காட்சி தான் தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கோம். இதனால் தற்போது அந்த இடத்தில் அசம்பாவிதங்கள் எதுவும் ஏற்படவில்லை. தீயணைப்புத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் சம்பவ இடத்தில் உள்ளனர். சம்பவம் குறித்து மோரணம் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அபிநயா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மோகன்.